அல்லேலூயா. வனாந்தரம் தான் நம்ம வாழ்க்கையினுடைய ஆசீர்வாதம். அல்லேலூயா. வனாந்தரத்தில் வைத்து கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். வனாந்தரம் நமக்காக வழியை திறக்கும். வனாந்தரம் நமக்காக வசந்தமா மாறும். வனாந்தரம் நமக்கு வயல் நிலமா மாறும். வனாந்தரம் நமக்கு கொடுக்கிற இடமா மாறும். ஆமென். வனாந்தரம் நம்மளை திருப்திப்படுத்துகிற இடமா மாறும். அவர்கள் எல்லாரும் வனாந்தரத்தில் எப்படி சாப்பிட்டார்களா? தோத்துறோம். அவள்தான் வாய் வழியா மூக்கு வழியா எப்படி அப்படி வெளியே வர வரைக்கும் என்ன பண்ணாங்க? அந்த அளவுக்கு சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். அல்லேலூயா. ஆமென். வனாந்தரம் தான் நம்மளை திருப்தி அடைய பண்ணுகிற இடம். அல்லேலூயா. தேவன் ஒரு அளவை சொன்னார், அந்த அளவை விடவே அதிகமாக சேர்த்தாங்க. தேவன் ஒரு அளவை சொன்னார், அந்த அளவை விடவே அதிகமாக சாப்பிட்டாங்க. ஆமென். ஸ்தோத்திரம். அப்போ வனாந்தரம் தான் ஒரு மனிதனை நிரப்புகிற ஒரு இடம், குறையா வைக்கிற இடம் அல்ல. அல்லேலூயா. வனாந்தரம் தான் புதுசு புதுசா பார்க்கிற இடம். அல்லேலூயா. 430 வருஷம் பார்க்காதத 40 வருஷத்துல பார்க்கறாங்க. புது புது பொருளா பார்க்கறாங்க, புது புது அனுபவமா பார்க்கறாங்க, புது புது வழிநடத்துதலா பார்க்கறாங்க. ஒரு ஆமென் சொல்லுவோம். ஹல்லேலூயா. அந்த தேவன் அதிசயமாய் வழி நடத்துகிற தேவன். ஆமென். வனாந்தரம் எதுக்கு ஆண்டவர்னு கேட்க வேண்டாம். புது காரியத்தை செய்யத்தான், அதிசய காரியத்தை செய்யதான், ஆசீர்வாத காரியத்தை கொடுக்கதான், நன்மையை கொடுக்கதான், தூதர்கள் உண்ண உணவை கொடுக்கதான், ஆமென், பரலோக மன்னாவை கொடுக்கதான், பரலோக திட்டத்தை நிறைவேற்றதான், ஆமென், புறஜாதிகளுக்கு கண்டு பயப்படதான். நம்மளை பார்த்து பயப்படுவாங்க. ஆமென். 430 ஆண்டு காலம் அவங்க அந்த இடத்துல அடித்தாங்க, அடி வாங்கினாங்க. ஆமென். ஆனா 40 வருஷத்துல ஆண்டவர் சொல்றாரு, ஸ்தோத்திரம், உன்னோடு இருக்கிற ஜனங்கள் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். ஆமென்.